பாலஸ்தீனத்தினுடைய ராஜாவிலே பெருநாளாக இருக்கிறது ஆனால் கவலைக்குரிய விவகாரம் என்னன்னா அவர்கள் பெருநாளை தொழுகையை தொழுது கொண்டாட முடியுமே தவிர நம்ம எல்லாம் எப்படி பெருநாளை கொண்டாடுவோமோ அப்படியான எந்த ஒரு பெருநாளையும் அவர்கள் கொண்டாட முடியாது எங்களை காப்பாற்றுறதுதான் அவங்களோட நோக்கம்னா நீங்கள் யுத்தம் செய்யக்கூடாது சமாதானமாக எங்களை மீட்டுட்டு போறதா ஒரே வழி எங்களோடு இருந்த பல பேரை மீட்டு போயிட்டீங்க ஆனால் அதுவும் சமாதான மூடாகத்தான் மீட்டுக்கிட்டீங்க இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வழியாக இருக்கிறது அந்த செய்தி என்னவென்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து பேரண்டிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசாவிலே ஐநூற்று நாற்பதாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம் தொடர்ந்து ஐநூற்று முப்பத்தி எட்டு நாட்களாக நம்ம ஒரு நாள் விடாம என்ன நடந்தாலும் வீடியோ வெளியிட்டு வந்தோம் நேற்றைய தினம் ஒரு நாள் நம்மால் வீடியோ வெளியிட முடியாமல் போயிடுச்சு அதுக்கான காரணம் பயணத்திலேயாவது எங்கேயாவது நின்று வீடியோ வெளியிடலாமான்னு யோசித்தோம் ஆனால் அதுக்குரிய வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கல சகருடைய நேரத்திலேயாவது வெளியிடலாம்னு நினச்சா சகருக்கு கூட அதுக்குரிய அந்த வாய்ப்பு கிடைக்காத தான் அந்த வீடியோவை நம்ம வெளியிடலை எனவே பொறுத்துக்கொள்ளுங்கள் இன்ஷால்லா இன்று முதல் மீண்டும் அதே போன்ற வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும் ஆனால் சில பேர் வந்து வீடியோ என்று கேட்குறீங்க நம்முடைய வீடியோக்கள் ஒரு நாள் ரஸ்மிம்மயஸ்சி நியூஸ் என்கிற சேனலில் வெளியிடப்பட்டால் அடுத்த நாள் ரஸ்மின்ம்மையஸி அப்டேட்ஸ் என்கிற சேனலில் தான் வெளியிடப்படுகிறது இப்படி ஒரு நாள் இந்த சேனலையும் மறுநாள் அந்த சேனலையும் தான் வெளியிட்டு வர்றோம் அதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால் அந்த சேனல் குழப்பங்கள் திருப்பி வீடியோ ரிமூவ் ஆகுறது இந்த மாதிரிகள் நடப்பதற்கு தவிர்ப்பதற்கு எதுவும் வழி இருக்காங்கிறதுக்கான ஒரு வேலையாகத்தான் அதை பண்ணி வரோம் எனவே இரண்டு சேனல்களையும் ரஸ்மின்மி நியூஸ் ரஸ்மின்மஸி அப்டேட்ஸ் ஆகிய ரெண்டு சேனல்களையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்கிற நேரம் வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் அதே நேரத்தில் நம்முடைய ரஸ்மின் எம்எஸ்சி என்கிற வாட்ஸ்அப் சேனலில் இருந்தீங்கன்னு சொன்னால் உடனுக்குடன் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் ஊடாகவே அந்த வீடியோக்கள் கிடைத்துவிடும் அல்லது ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற டெலிகிராம் சேனல்லையும் நீங்கள் அந்த வீடியோக்களை பெற்றுக்கொண்டு கொள்ள முடியும் ரஷ்மின் எம்ஐஎஸ்சி என்ற நம்முடைய ஃபேஸ்புக் பக்கத்திலையும் அந்த வீடியோக்களுடைய லிங்க்குகள் பதிவேற்றப்படுகிறது இந்த நிலையில் இன்றைக்கு என்னெல்லாம் நடக்கிறது காசாவில் என்கிற செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இன்றைய தினம் இந்த வீடியோவை நீங்க பார்க்குற நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய காசா உள்ளிட்ட பகுதிகளில் பெருநாள் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது ஜெருசலத்தினுடைய முஃப்தி அவர்கள் இன்றைக்கு இந்த பெருநாள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ஜெருசலத்தின் கிராண்ட் முஃப்தியாக இருக்கக்கூடிய முகமது அகமது ஹொசைன் அவர்கள் இன்றைய தினம் இந்த பெருநாள் அறிவிப்பை விடுத்திருக்கிறார் எனவே சண்டே மார்னிங் அவங்க பெருநாளை சந்திக்க இருக்கிறார் அதே நேரம் அவருடைய பெருநாள் அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறார்னா பெருநாள் தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை பேருமே பாலஸ்தீன மக்களுக்கு நன்மை விளைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும் பாலஸ்தீனம் தனி நாடாக உருவாக வேண்டும் என்றும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையை அவர் என்ன பண்ணியிருக்கிறார் தன்னுடைய அறிவிப்புல இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் எனவே இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிற சண்டே ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தீனத்தினுடைய காசாவிலே பெருநாளாக இருக்கிறது ஆனால் கவலைக்குரிய விவகாரம் என்னன்னா அவர்கள் பெருநாளை தொழுகையை தொழுது கொண்டாட முடியுமே தவிர நம்ம எல்லாம் எப்படி பெருநாள் கொண்டாடுவோமோ அப்படியான எந்த ஒரு பெருநாளையும் அவர்கள் கொண்டாட முடியாது கடந்த ரமதான் அதற்கு பிறகு அதற்கு பிறகு இந்த ரமதான் இது எல்லாமே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைந்தது ஒருவரையாவது அவர்கள் இழந்திருக்கிறார்கள் தாயை இழந்திருப்பார்கள் தகப்பனை இழந்திருப்பார்கள் பிள்ளையை இழந்திருப்பார்கள் மருமகனை இழந்திருப்பார்கள் மகளை இழந்திருப்பார்கள் இப்படி ஏதோ ஒரு உறவை இழந்திருக்கிறார்கள் இருந்தாலும் பெருநாள் என்பது வெறும் மகிழ்ச்சிக்குரியது மாத்திரமல்ல அன்றைய நாள் இறைவனை நாம் துதிபாட வேண்டியிருக்கிறது இறைவனை போற்றி புகழ வேண்டி இருக்கிறது இறைவனத்தில் பிரார்த்திக்க வேண்டிய நாளாக இருக்கிறது எனவே பெருநாளுடைய அந்த புனிதத்திலே தயவு செய்து பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் காரணம் என்னென்னா சில நாடுகள் இன்றைக்கு பெருநாள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அரபு நாடுகள் சிலதும் பெருநாளை அறிவித்திருக்கிறார்கள் எனவே அந்த பகுதிகளை பிறை கண்ட அடிப்படையில் பெருநாள் கொண்டாடக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய பெருநாள் தொழுகைகளில் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் சகோதரர்களே பாலஸ்தீன மக்களை மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையை இந்த இடத்திலே முன்வைத்தவனாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிக செய்திகளை பொறுத்தவரையில் தெற்கு அதே போன்று வடக்கு காசாவில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது குறிப்பாக இஸ்ரேலுடைய முற்றுகை காரணமாக காசா எல்லைக்குள்ள இரு வர வேண்டிய உணவுகள் எல்லாம் ரஃபா பார்டர்ல அழுகி நாசமாக கொண்டிருக்கிறது என்கிற அறிவிப்பை இன்றைக்கு ஐநா சபை வெளியிட்டிருக்கிறது காசா மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட உணவுகள் உள்ள அனுப்ப முடியாமல் இஸ்ரேல் தடுத்து வருகிற காரணத்தினால அத்தனை உணவுகளும் நாசமாக கொண்டிருக்கிறது சர்வதேச நாடுகள் இதிலே தலையிட்டு பாலஸ்தீன மக்களுக்கு இது கிடைக்க உதவ வேண்டும் என்று சொல்லி ஐநா இன்றைக்கு கோரிக்கை விடுத்திருப்பது மட்டுமல்லாமல் ஜெனின் முகாமில் வசிப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இனி ஏற்படாது என்று இன்றைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஜெனின் முகாமில் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது இனிமேல் ஜெனின் முகாம்ல மனிதர்கள் வசிப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லைன்னா அதற்குரிய எல்லா வசதி வாய்ப்புகளும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிற அதே நேரத்தில் தெற்கு காசா பகுதிகளில் ஹான் யூனோஸ் ரஃபா பகுதிகளில் எல்லாம் புதிய வெளியேற்ற உத்தரவுகளை இஸ்ரேல் இன்றைக்கு விடுத்திருக்கிறது நார்த்து காசாவில் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க வடக்கில் இருந்து அந்த பக்கமாக தாக்கல் நடத்திக்கிட்டு வர்றாங்க அதே போன்று தெற்கில் இருந்தும் தாக்கல் நடத்திக்கிட்டு வர்றாங்க வடக்கில் இருந்து இருக்கக்கூடிய மக்களையும் வெளியேற சொல்லியிருக்கிறார்கள் தெற்கில் இருக்கிற மக்களையும் வெளியேற சொல்லியிருக்கிறார் எனவே சென்ட்ரல் காசாவை நோக்கி இரண்டு தரப்பாலும் லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் உண்பதற்கு உணவில்லை தங்குவதற்கு இடமில்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை ரஹ்மானை தவிர அவர்களை காப்பாற்றுவதற்கு வேறு யாரும் இல்லை என்பதுதான் இந்த இடத்திலே நாம் தெரிய வேண்டிய கவலைக்குரிய செய்தியாக இருக்கிறார் அதே நேரத்தில் காசாவில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி ஒரு காசா அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் பெருநாள் கொண்டாட வேண்டியவர்கள் முதல் நாளே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இதிலே ஆறு பேர் பெண்களாக இருக்கிறார்கள் மூன்று பேர் குழந்தைகளாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது அதே மாதிரி இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா மிக முக்கியமாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் ரஃபா பகுதிகளில் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகள் ஏன்னா இப்போ வான்வழி தாக்குதல்களை மட்டும்தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க வான்வழி தாக்குதல்களை பொறுத்த வரையில் ஓரளவுக்குண்டான அழிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் தரைவழி தாக்குதலை பொறுத்த வரையில் மொத்தமாக அவர்கள் எல்லா பகுதிகளையும் அழித்து கொண்டு வருவார்கள் குண்டு தாக்குதல் நடத்துவார்கள் தனி மனிதர்களை கொள்ளுவார்கள் இருக்கிற கட்டிடங்களை எல்லாம் அழிப்பார்கள் இப்படி இன்றைக்கு தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது தெற்கு காசாவில் இருந்துதான் தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பித்திருக்கிறது ஆனால் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தரைவழி தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு படைகளை களமிறக்கவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் பதிமூன்று நாட்கள் ஆகிறது இஸ்ரேல் பாலஸ்தீன மீது தாக்குதலை ஆரம்பித்து இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தரைவழி தாக்குதல்களை நடத்தவில்லை அவ்வப்போது இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் முடிந்தவரை சமாதானத்தை கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்கிறோம் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அந்த நிலையில்தான் இஸ்ரேல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது இந்த நிலையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது அந்த செய்தி என்னவென்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்தில் தொடர்ந்து கொல்லப்படக்கூடிய அப்பாவிகளை காயமடையக்கூடிய மக்களை பாதுகாக்கிற பணியில் அங்கே இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை முழுமூச்சாக ஈடுபட்டு வருகிறது அதிலும் எவ்வளவு அழிவுகள் ஏற்படுகிற போதும் தங்களுக்கே அழிவுகள் ஏற்படுகிற போதும் அங்கே இருக்கக்கூடிய ரெட் கிரசன் சொசைட்டி செம்பிரை சங்கத்தை சேர்ந்தவர்கள் முழுமையாக மக்களை பாதுகாக்கிற பணியில் ஈடுபட்டு வருகிற நேரத்தில் தான் இன்றைக்கு

போனவர்கள் ஆறாவது நாளாகவும் திரும்பி வரவில்லை எனவே அவர்கள் எங்கு போனார்கள் என்று தேடுகிற நேரத்தில் இன்றைக்கு இந்த புகைப்படத்தை அல் ஜசீராவினுடைய செனட் ஆய்வு பிரிவு வெளியிட்டிருக்கிறார்கள் செனட் என்பது அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு பிரிவாக இருக்கிறார்கள் இது கரெக்டான செக் பண்ணுவாங்க இது கரெக்ட் தானா உண்மைதானா என்பதை அவர்கள் தேடினார்கள் தேடின வகையில் இது சேட்டலைட் இமேஜ் அவங்க எடுத்திருக்கிறாங்க இந்த சேட்டலைட் இமேஜ்ல அவங்க என்ன சுட்டி காட்டுறாங்கன்னா இங்க நீங்க பார்க்க முடியும் அந்த குரூ மெம்பர்ஸினுடைய ஆம்புலன்ஸ் நிற்கக்கூடிய காட்சிகள் சேட்டலைட்ல பதிவாகி இருக்கிறது இந்த ஆம்புலன்ஸை சுற்றி இஸ்ரேலிய ராணுவம் நிற்கிறது நின்று அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பதிமூன்று பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி குறிப்பாக இந்த ஆம்புலன்ஸ்கள் இருந்த இடம் பின்னர் இல்லாமல் ஆக்கப்பட்டது பிறகு ஜசீராவினுடைய சனட் ஆய்வு பிரிவு கண்டுபிடித்ததற்கு இணங்க இந்த ஆம்புலன்ஸ்கள் பூமியில் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறது ஜனாசாக்களோட எம்புலன்ஸோடய புதைச்சிருக்கிறாங்க உண்மையிலே இந்த எம்புலன்ஸ்ல அவங்க போனது அங்கிருந்த ஜனாசாக்களை மீட்கிறதுக்கு காயப்பட்ட மக்களை மீட்கிறதுக்கு தான் போனாங்க மீட்க போனவர்களையே கொன்று குவித்திருக்கிறார்கள் கொன்று குவித்து அவர்களை புதைத்தும் விட்டார்கள் அந்த அம்புலன்ஸோடையே புதைச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இன்றைக்கு பல நாடுகளும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சுடுறாங்க என்ன கேட்டால் இதுக்கு கண்டனம் தெரிவித்து நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற கேள்வியே இருக்கிறது எவ்வளவு கண்டனங்கள் கண்டிக்கிறோம் தவிர எந்த நாடுகளால் அப்பாவிகள் முடியாத அவர்கள் கண்டிக்கலாம் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் இந்த நம்ம இன்னைக்கு கொழும்புல ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்ல இந்த மாதிரி பண்ணலாம் ஆனா நாடுகள் பலம் பொருந்திய நாடுகள் கூட கண்டிக்கிறோம் என்று சொல்வதில் இருந்து நம்ம வந்து எதை எதிர்பார்க்கிறோம் என்கிற கேள்வி இருக்கிறது வல்ல ரஹ்மான் மட்டுமே இதையெல்லாம் பாதுகாக்க போதுமானவன் அல்லாதான் அவர்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும் மரணித்த சகோதரர்கள் இணைவிக்காத பட்சத்தில் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார்கள் என்ஷா அல்லா அல்லா அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் கொடுக்க வேண்டும் அவர்களுடைய நிலையை தான் நம்ம இங்க பார்க்குறோம் அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறது இந்த வீடியோவில் பேசக்கூடிய நபர் இஸ்ரேலுடைய ஒரு நபர் பணைய கைதியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவரை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறது அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க அதுல அல்கானா பொபேட் என்கிறவர் இப்போ நம்ம காட்டினவர் அவர் பேசுகிற வீடியோ தான் அவர் அதுல என்ன பேசுறாருன்னு சொன்னா இஸ்ரேலுடைய அரசாங்கத்திடத்தில் இந்த யுத்தத்தை நிறுத்துங்க பேச்சுவார்த்தை ஊடாக எங்களை மீட்டெடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஏன்னு கேட்டா நாங்க மோசமான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறத புரிஞ்சுக்கிறோங்க குறிப்பாக நாங்க ஒவ்வொரு நாளும் டுவெண்ட்டி ஃபோர் குண்டு வீச்சு தாக்குதல்களுக்கு உள்ளாகி கொண்டு இருக்கிறோம் எங்களை காப்பாற்றுறதா அவங்களோட நோக்கம்னா நீங்கள் யுத்தம் செய்யக்கூடாது சமாதானமாக எங்களை மீட்டுவிட்டு போகிறதா ஒரே வழி எங்களோடு இருந்த பல பேரை மீட்டு போயிட்டீங்க ஆனால் அதுவும் சமாதான சமாதானமூடாகத்தான் மீட்டுக்கிட்டீங்க கிட்டத்தட்ட நான்கு நிமிடங்கள் ஓடக்கூடிய ஒரு வீடியோவை தான் வெளியிட்டு இருக்கிறாங்க அல் ஜெசீரா அரபு மற்றும் ஆங்கில பக்கத்தில் நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்க்க முடியும் அதில் இருக்கக்கூடியவர் அழுது புலம்பி எங்களை மீட்டெடுங்க என்று சொல்கிறாரு சமாதானத்தை தவிர நீங்கள் எந்த வகையிலையும் எங்களை மீட்டெடுக்க முடியாது என்கிற செய்தியை தான் அவர் இன்றைக்கு முன் வச்சிருக்கிறார் பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேல் என்ன நடவடிக்கை

நான்கு குடும்பங்களுக்கான வீடு கட்டுகிற ஒரு பணியை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அவர்களுக்கான இடங்கள் வாங்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அவர்களுக்கான ஒரு ஐந்து வீடுகளை முதல்கட்டமாக கட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது மும்முரமாக அந்த பணிகள் நடந்து வரக்கூடிய காட்சிகளையும் நீங்க தொடர்ந்து பார்த்து வர்றீங்க புனிதமிக்க ரமதானுடைய ஜகாத்து நிதிகளை அதற்காக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் உங்களால் முடிந்த உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வழங்க முடியும் நம்முடைய அக்கவுண்ட் நம்பர் முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிறது அதற்கு நேரடியாக நீங்கள் வைப்பு செய்ய முடியும் வைப்பு செய்ய முடியாதவர்கள் அந்த மாதிரி எங்களுக்கு இந்த நாட்டில் இருந்து போட முடியலை என்று சொல்கிறவங்க எனக்கு நமக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டால் அதற்குரிய வழிகாட்டலை தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் எனவே அதற்குரிய உதவிகளை ரமலான் ரமலான் அல்லாத காலங்களில் வாரி வழங்குங்கள் அந்த மக்களுக்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது இருக்கிறது அது சம்பந்தமான வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலோடு மீண்டும் யுத்தத்தை நடத்துவதற்கு தயாராகிறது ஹெஸ்புல்லா என்கிற செய்தி காரணம் என்னென்னா தொடர்ந்து இஸ்ரேல் வரம்பு மீறிய தாக்குதல்களை நடத்தி வருகிறது அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பதவியேற்றதற்கு பிறகு லெபனானுடைய பகுதிகள் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது சிரியாவில் நடத்துறாங்க காசாவில் நடத்துறாங்க வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் நடத்துறாங்க இந்த எல்லாவற்றுக்குமே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணி இருக்கிறார் என்கிற நிலையில் தான் தொடர்ந்து இந்த சப்போர்ட்டை வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அநியாயம் நடந்து கொண்டே இருக்கிறது நாங்களும் சமாதானத்தை கடைபிடித்து தான் வருகிறோம் முடிஞ்ச வரைக்கும் சமாதானமாக போவோம் இதை பேச்சுவார்த்தையில் முடிச்சுக்கிறோம் நினைக்கிறோம் ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தைகள் தாக்குதல்களை நடத்துவதற்கு தயாராக இல்லை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் தாக்குதல் நடத்துகிறது எனவே நாங்களும் தாக்குதலுக்கு தயாராகிறோம் என்கிற ஒரு சமிக்ஞையை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் சில நேரம் இன்றோ நாளையோ எப்பொழுதும் ஹெஸ்புல்லாக்கள் மீண்டும் களத்துக்கு வரலாம் என்கிற சந்தேகம் வலுப்பெற்று வருகிறது ஹெஸ்புல்லாக்கள் மீண்டும் களத்துக்கு வருவார்கள் என்று சொன்னால் அது ஒரு பாரிய யுத்தமாகத்தான் மீண்டும் ஆரம்பிக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை காரணம்னா ரொம்ப பாரிய பலமான ஆயுதங்களை கொண்டவர்கள் என்பது நமக்கு தெரியும் பல தலைவர்களை தளபதிகளை அவர்கள் இழந்திருந்தாலும் பலவீனப்படவில்லை என்பது நமக்கு தெரியும் எனவே அவர்கள் மீண்டும் களத்திற்கு வந்தார்கள் என்றால் பாரஸ்தீன விடுதலை அமைப்பும் மீண்டும் அதே வேகத்தில் களத்துக்கு வந்து விடுவார்கள் என்பது தெரியும் ஆல்ரெடி எமில் இருக்கக்கூடிய ஹூதிகள் களத்தில் தான் இருக்கிறார்கள் அவர்கள் மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்துகிறது வெள்ளிக்கிழமை மாத்திரம் கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று தடவைகள் அவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது அதில் மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஹோதிகளோடு தொடர்புடைய ஊடக நிறுவனமாக இருக்கக்கூடிய அல் மசீரா டிவி தான் இன்றைக்கு இந்த செய்திகளை வெளியிட்டு இருக்கிறாங்க தொடர்ந்தும் அவர்கள் மீது இவர்கள் தாக்குதல் நடத்துகிறார் அதே நேரம் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீதும் இஸ்ரேலுடைய கப்பல்கள் மீதும் செங்கடல் அமெரிக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக வரக்கூடிய கப்பல்கள் மீதும் தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஊதிகளுடைய ராணுவப் பிரிவு இஸ்ரேல் மீதும் கடல் கடந்து ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களை தாண்டியும் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் இப்படி தொடர் யுத்தமாக இது மாறிக்கொண்டு இருக்கிறது நாளைய தினம் புனிதமிக்க ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாளாக இருக்கிறது வல்ல ரஹ்மான் தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் நோன்பு பெருநாளுடைய நேரத்திலும் அவர்களுடைய நிம்மதி கட்டுவிடக் கூடாது என்று அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் சகோதரர்களே வல்ல ரஹமான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் நம்முடைய பிரார்த்தனைகள் தொடர்ந்து பாலசீன மக்களுக்கு தேவைப்படுகிறது தினத்திலே அவர்களுக்காக கையேந்த மறந்து ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க மறந்துவிடாதான்